ஹேண்ட் சிக்னல் காட்டுப்பா. அப்படியே இரு. ஆஃப் கிளச்சு ஃபாலோ பண்ணி வண்டியை மூவ் பண்ணுங்க. வாமா, லெஃப்ட்டுக்கு வா, போதும், அவ்வளோதான், எடுத்துரு. வா, லெஃப்ட்டு வா, லெஃப்ட்டு வாமா, லெஃப்ட்டு வா. ஸ்டடி பண்ணிக்கோ, ஸ்டடி பண்ணிக்கோ. செகண்ட் மாற்றிக்கப்பா. கிளச் அப்படியே ரிலீஸ் பண்ணிட்டு வா. கிளச் ரிலீஸ் பண்ணிட்டு வா. கூட ஆக்சல் கூட கூடமா, இரு, எதுவும் பண்ணாத. கூட ஆக்சல் கொடுத்துட்டே போ. ஸ்டடி பண்ணிக்கோ. தேர்ட் கியர் மாற்றிக்க. கிளச் ரிலீஸ் பண்ணிட்டு வா. ரைட் போமா, ரைட் போ. ஸ்டடி பண்ணு, ஸ்டடி ஸ்டடி. கூட ஆக்சல் கொடு, கூட ஆக்சல் கொடு. ஃபோர்த்து மாற்று, ஃபோர்த் கியர் மாற்று. ரைட் இண்டிகேட் போட்டு கிளச் ரிலீஸ் பண்ணி ரைட் ஹேண்ட் சிக்னல் காமிச்சு போ, ரைட் ஹேண்ட் சிக்னல் காமிச்சு போ. அப்படியே போ. இண்டிகேட்டர் கட் பண்ணிடுப்பா. போகலாம், போ, ரைட் போ. போ, ஸ்டடி பண்ணிக்கோ, ஸ்டடி பண்ணிக்கோ. ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கோ. இப்போ லெஃப்ட் மிரர் பாருங்க, லெஃப்ட் மிரர் பாருங்க. வண்டி ஏதாச்சும் வருதா? லெஃப்ட் இண்டிகேட்டரும் போட்டுக்கோங்க. லெஃப்ட் ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க, லெஃப்ட் ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. அவ்வளோதான், போதும். 2 ரவுண்ட் இல்லை 3 ரவுண்ட், அவ்வளோதான். இண்டிகேட்டர் கட் பண்ணிட்டு வாமா. கொடுங்க, ஆக்சல் கொடுமா. போங்க, போகலாம், போங்க. லெஃப்ட் லைட்டாக லெஃப்ட் வாமா. ஸ்டடி பண்ணிக்கோ. லைஃப் லைன் ஃபாலோ பண்ணிக்குமா. லைஃப் லைன் ஃபாலோ பண்ணி போங்க. போங்க, ரைட் போப்பா. அப்படியே லைட்டாக லெஃப்ட்டுக்கு வாங்க, லெஃப்ட் வாங்க. ஸ்டடி பண்ணிவிடுமா. ஸ்டடி. பிரேக்கில் கால் மாற்றிக்க. பிரேக் அப்ளை பண்ணிவிட்டு வேகத்தை குறைங்க. ஸ்லோ டவுன் பண்ணுங்க. ஸ்லோ டவுன், ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. பிரேக் லைட்டாக பண்ணிகிட்டே வைப்போம். செகண்ட் மாற்றுங்க கியரு. ஆஃப் கிளச்சு ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. கொடுங்க, ஆக்சல் கொடுங்க. கொஞ்சம் லெஃப்ட்டு போங்க, லெஃப்ட்டு வாங்க. போங்கலாம், போங்க. கொடுங்க, ஆக்சல் கொடுங்க. லெஃப்ட்டு வாங்க, போங்க. ரைட் போங்க, ரைட் போங்க, ரைட் போங்க. தேர்ட் கியர் மாற்றுங்க. கையை லூஸ் பண்ணி போப்பா. போங்க, லெஃப்ட் வாங்க. சென்டராக போங்க. கொஞ்சம் ரைட் மிரர் பார்த்து சென்டர் பண்ணி போங்க. லைட்டாக ரைட் போங்க. இப்போது அப்படியே லெஃப்ட்டுக்கு வந்துடுங்க. லெஃப்ட்டு வந்து போங்க. போங்க, ரைட் போங்க, போங்க, ரைட் போங்க.
ரைட் போங்க. ஸ்டடி பண்ணிக்கப்பா. ரைட் போங்க. ரைட் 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 போங்க. லைட்டாக ஸ்டடி பண்ணுங்க, ஸ்டடி பண்ணுங்க. இப்போ ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ரைட்லேயே ஃபாலோ பண்ணிடலாம். ரைட் ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. வாங்க, லெஃப்ட் வாங்க. கை எடுத்துருமா. ஸ்டடி பண்ணிங்க. சும்மா ஒரு 1 2 3 நீயே கவுண்ட் பண்ணிக்கோ, சரியா? ஒரு 3 செகண்ட் அவ்வளோதான். அப்படியே ஃபுல்லாக காமிச்சிட்டே போக முடியாதுல்ல. இப்போ ஸ்லோ டவுன் காமிச்சிக்கோங்க. ஸ்லோ டவுன் பண்ணிக்குமா. ஸ்லோ டவுன் பண்ணி ஒரு 3 வாட்டி காமிச்சிட்டு கையை உள்ள எடுத்துக்கோங்க. இப்போ கியர் கவுண்ட் டவுன் பண்ணுங்க. ஸ்பீட் பிரேக் இல்லையா, வேகத்தை குறைச்சிக்கோங்க. கியரையும் குறைச்சிடுங்க. பிரேக் லைட்டாக, பிரேக் லைட்டாக, பிரேக் விடுங்க. கிளச்சை கண்ட்ரோலாக எடுத்துகிட்டு வாங்க. ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ணுமா. ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ணுங்க. ஸ்டடி பண்ணி போங்க. ஸ்டடி பண்ணி ஆக்சிலேட்டர் கொடுங்க. போங்க, ரைட் போங்க. தேர்டு மாற்றிக்கோங்க. லெஃப்ட் வைப்பா, ரொம்ப ரைட் போகிற பாரு. ஸ்டடி பண்ண, ஸ்டடி பண்ணிங்க. தேர்டு மாற்று. கிளச் ரிலீஸ் பண்ணிட்டோமா. கொடுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்க. ஸ்டடி பண்ணிக்கோங்க. பிரேக்கில் கால் மாற்றிக்கங்க. வேகத்தை குறைச்சிக்கிட்டே ஸ்லோ டவுன் பண்ணுங்க. ஸ்லோ டவுன் சிக்னல் காட்டுங்க. ஹேண்ட் சிக்னல் காட்டுங்க. லெஃப்ட் வைப்போம். ஸ்டடி பண்ணி செகண்ட் வாங்க. கிளச்சை கண்ட்ரோலாக ரிலீஸ் பண்ணிவிட்டு ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ணுமா. ஆக்சிலேட்டர் உடனே பிக்கப் பண்ண. தேர்ட் கியர் மாற்றிக்காங்க. கிளச் ரிலீஸ் பண்ணிங்க. ஸ்டடி பண்ணிங்க. கொடுப்பா, ஆக்சிலேட்டர் கொடுங்க. கொடுமா, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண, வேகத்தை இன்க்ரீஸ் பண்ணி ஃபோர்த்து மாற்றுங்க. போங்க போங்க போங்க, ரைட் போங்க. பிரேக்கில் கால் மாற்றிக்கமா. பிரேக் அப்ளை பண்ணிகிட்டே வாங்க. ஸ்லோ டவுன் பண்ணுங்க. ஸ்லோ டவுன் பிரேக் லைட்டாக பண்ணிகிட்டே வாங்க. பிரேக் லைட்டாக பண்ணுங்க, பண்ணுங்க, இன்னும் பண்ணுங்க. பிரேக் விட்டுடுமா. செகண்ட் வாங்க. ஸ்டடி பண்ணுங்க. ஸ்டேரிங் ஸ்ட்ரைட்டாக வச்சுட்டு செகண்ட் வாங்க. லெஃப்ட் வந்து ஸ்டடி பண்ணுங்க. லெஃப்ட் நல்லா வாங்க. ஸ்டேரிங் நல்லா லெஃப்ட் திருப்பி ஸ்டடி பண்ணுங்க. கிளச் அழுத்திட்டுப்பா. பிரேக்கில் கால் இருக்கட்டும். பிரேக் லைட்டாக ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆஃப் கிளச் வாமா. ஆஃப் கிளச் வாங்க. கேப் கொடுக்க பாருங்க. பிரேக் விடுங்க. பிரேக் விட்டால் தானே வண்டி போகும். லைட்டாக ஒரு நூல் மட்டும் ரிலீஸ் பண்ணுங்க கிளச், அவ்வளோதான். அப்படியே வச்சுக்கோங்க. ஸ்பீட் பிரேக் ஃப்ரண்ட் வீல் ஏறின உடனே ஆக்சிலரேட்டை போங்க. சைடும் பார்த்துங்க, ஏன்னா ஸ்கூல் ஜோன் அது. இப்போ பிரேக் லைட்டாக பண்ணிக்கோங்க.
மாறினா திருப்பி வந்துடணும். கிளச் அழுத்தின மாதிரி பிடிக்குமா, புதரில் இவ்வளோ வரக்கூடாது. பிரேக் கொடுங்க. பிரேக் மட்டும் பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி போனால் போதும். இப்போ ஆக்சிலேட்டர் கால் மாட்டுங்க. ஆக்சிலேட்டர் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே கிளச் வெளியில் கொண்டுட்டு வாங்க. கொடுங்க, ஆக்சிலேட்டர் கொடுங்க. அப்புறம் இப்போ அந்த உதறல் இல்லாமல் போச்சா, தட தடன்னு சவுண்டு வரல, அதுக்கு தான் ஆக்சிலேட்டரை பிக்கப் பண்ணி கிளச்சை வெளியில் வாங்கன்னு சொன்னது. அதுக்காக தான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்கிறத ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டியும் இருக்கும், இம்ப்ரூவ்மெண்ட்டும் நல்லா இருக்கும். போங்க, ரைட் போங்க, லெஃப்ட் லைட்டாக லெஃப்ட் அப்படியே இருங்க, ரைட் போங்க, ரைட் ரைட் போங்க, ரைட் போங்க, அப்படியே இருங்க. லெஃப்ட் திருப்பிட்டே வாங்க. பிரேக் லைட்டாக, பிரேக் லைட்டாக, பிரேக் லைட்டாக, கிளச் அழுத்திங்க. லெஃப்ட் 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 நல்லா திருப்புங்க. ஸ்டெடி, பொறுமையா பொறுமையா, ரொம்ப போயிட்டீங்க பாருங்க. எப்பவுமே நமக்கு ஃப்ரண்ட்டில் இருக்கிற வண்டியினுடைய வீல் தெரியணும், அந்த அளவுல நிக்கணும். சரியா? ரைட் போ, பிரேக் லைட்டா, பிரேக் லைட்டா, பிரேக் கூட கூட, ஆக்சல் லைட்டாக கூட, கிளச் வேணாம், ஆக்சல் கூட, ரைட் இண்டிகேட் போட்டுக்கிட்டியா கூட, ஆக்சல் கூட, ரைட் ஹேண்ட் சிக்னல் காட்டு, ரைட் ஹேண்ட் சிக்னல் காட்டு, கிளச் அழுத்திக்கோ, ரைட் போ, இப்போ ரைட் போ, திருப்பு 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 திருப்புமா திருப்பு, அவ்வளோதான். பிரேக் லைட்டாக, பிரேக் விட்டுட்டு அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே லெஃப்ட்டு வாங்க, லெஃப்ட்டு வா, லெஃப்ட் வாங்க, அப்படியே இருங்க. ஆஃப் கிளச்சு திருப்பி அதே மாதிரி ஃபாலோ பண்ணி கொஞ்சம் ரைட் போமா, ரைட் போ, கிளச் ஃபாலோ பண்ணாங்க, கிளச் ஃபாலோ பண்ணுப்பா, பண்ணு பண்ண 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 பண்ண, இன்னும் பண்ணல பாரு. கிளச் வெளி வண்டி அதே ஸ்பீடில் போயிருக்கும். டைம் எடுத்துட்டீங்க, அப்படியே லெஃப்ட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க, கிளச் அழுத்திக்கோங்க, ஸ்லோ டவுன் ஸ்டாப் காட்டுங்க, அப்படியே லெஃப்ட் திருப்புங்க, ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணி லெஃப்ட்டு வாங்க, நல்லா லெஃப்ட் திருப்புங்க, லெஃப்ட் திருப்புங்க, ஆஃப் கிளச் ஃபாலோ பண்ணி லெஃப்ட் திருப்புங்க, திருப்புங்க, லெஃப்ட் திருப்புங்க, லெஃப்ட் திருப்புங்க. இப்போ போடுங்க, வாங்க லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் நல்லா திருப்பு திருப்பு, நல்லா திருப்பு, நல்லா ஃபுல்லாக திருப்பு, ஃபுல்லாக திருப்பு. இப்போ அப்படியே ரைட் மாற்றி திருப்புங்க, நல்லா வேகமாக திருப்பு, வேகமாக திருப்பு, அப்படியே இரு. கிளச்சை அழுத்தி ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ணுங்க, ஸ்டேரிங்கை ஸ்டடி பண்ணுங்க, ஃபுல்லாக ஸ்டடி பண்ணு. லெஃப்ட் திருப்பி திருப்பு, 3 2 ரவுண்டு சுற்ற வேண்டியிருக்கும். கிளச்சு மூவ் கிளச்சை ரிலீஸ் பண்ணி போகிறாங்க, கிளச் ரிலீஸ் பண்ணி போகிறாங்க. வண்டி மூவ் ஆகும்போது எந்த பக்கமாக போகலான்னு தெரிஞ்சிடும். ஸ்ட்ரைட்டாக போதா? இப்போ கிளச் அழுத்திக்கும், அவ்வளோதான். கியர் நியூட்ரல் பண்ணி.